இந்த மருத்துவர்கள் என்ன பாதுகாப்பு இருக்கும், அவங்க எப்படி இந்த மருத்துவ பணிக்கு வர எப்படி துணிஞ்சு வருவாங்கன்னு பாருங்க. எங்களுக்கு என்ன பிரச்சனைனே தெரியாம நீங்க எங்களுக்கு தலைவராக இருந்து நாட்டை ஆள்றீங்க, அப்படித்தானே? என்ன மாண்புமிகு இருக்குது? நீங்க என்ன எடப்பாடியை மதிக்கிறீங்களா? மாண்புமிகு எட எதிர்கட்சி தலைவர்கள்னா எத்தனை எதிர்கட்சி தலைவர்கள் இருக்காங்க கேட்கறதுக்கு? எத்தனை எதிர்கட்சி? ஒரு எதிர்கட்சி தலைவர் தானே இருக்காரு. அவர் என்ன மரியாதை கொடுக்குறாங்க? இந்த கட்சிகள்லாம் எனக்கு மரியாதை கொடுக்குதா?
சார், கிண்டியில கிண்டியில நேற்று வந்து மூன்றாண்டு அந்த மருத்துவமனையில மருத்துவமனைக்குள்ள போய் ஒரு மருத்துவரை கத்தியால குத்திருக்காங்க.
இந்த ஆட்சியில தான் நடக்குது பாருங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு மருத்துவ மருத்துவ மருத்துவர்கள் மருத்துவமனைகள் போய் தாக்கப்படும் போது இந்த மருத்துவர்கள் என்ன பாதுகாப்பு இருக்கும், அவங்க எப்படி இந்த மருத்துவ பணிக்கு வர எப்படி துணிஞ்சு வருவாங்கன்னு பாருங்க. இது முதல் சம்பவம் இல்லைங்க, ரெண்டு மூணு நிகழ்வுகள் இது மாதிரி நடக்குது. அப்படிங்கும்போது மருத்துவர்களே அச்சப்படுவாங்க பாருங்க.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து இன்னையிலேருந்து இப்போ மத்த மாணவர் மனசுன்னு சொல்லிட்டு ஒரு புகார் பெட்டி மாதிரி ஒரு மனு பெட்டி வைக்கணும்னு சொல்லி புதுசாக தமிழ்நாடு அரசு ஒரு உத்தரவு போட்டிருக்கு. ஏற்கனவே பள்ளிக்கூடங்கள்ல புறாமே வந்து பாலியல் சீண்டல்கள் உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்கள் நடந்து வருவது எல்லாமே அனைவரும் அறியும். இங்க புதுசா இதை கொண்டு வரணும்னு சொல்றாங்க.
ஏற்கனவே அவர் வாங்கினார்ல நமக்கு நாமே திட்டத்தில் நடந்து போய் புகார் பெட்டி, அதுல அதுல வாங்கினதுல நூறு விழுக்காடு நான் நிறைவேற்றிட்டேன்னாரு. உண்மையிலே நிறைவேற்றிட்டாரா? அந்த புகார் மாதிரி தான் இந்த புகார். பெட்டி வச்சு என்ன செய்யறது? பெட்டி வச்சு புகார் அளிக்கிற அளவிற்கு மாணவர்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா நீங்க என்ன ஆட்சி செஞ்சிருக்கீங்க? இவங்கெல்லாம் கடைசி நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் தொகுதி குறை கேட்க வந்தாங்க தெரியுமா? அப்பதான் குறையே கேட்குறாங்க. எங்களுக்கு என்ன பிரச்சனைனே தெரியாம நீங்க எங்களுக்கு தலைவராக இருந்து நாட்டை ஆள்றீங்க, அப்படித்தானே? எவ்வளவு வேடிக்கையானது பாருங்க. கடவுள்கிட்ட போய் வரம் கேட்கும்போது, தவம் இருக்கும்போது கடவுள் வந்து உனக்கு என்ன வரம் வேண்டும் கேளுன்னு கேட்பான். ஏண்டா எனக்கு என்ன வேணும்னே தெரியாது, நீ எப்படிடா கடவுளா இருப்பாயின்னு கேட்போம்ல. கடவுளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்ல. அப்ப சீமானுக்கு என்ன வேணும்னே தெரியாத கடவுள் எனக்கு எப்படி கடவுளா இருக்க முடியும்? மக்களுக்கு என்ன தேவைன்னே தெரியாம என்ன பிரச்சனைன்னு தெரியாம நீங்க எதுக்கு அதிகாரத்தில் இருக்கிறீங்க? இவ்வளவு உளவு படை, காவல் படை, எத்தனை விஜிலன்ஸ், I S, எத்தனை படைகள் வச்சிருக்கீங்க நீங்க? என்ன பிரச்சனைன்னு தெரியல மாணவர்களுக்கு, என்ன பிரச்சனை அது தெரியல. இதுப்ப அதுக்கு ஒரு இலாக்கா, அதுக்கு ஒரு உயர்கல்விக்கு ஒரு துறை, அப்புறம் இது தொடக்க கல்விக்கு ஒரு துறை, பள்ளி கல்விக்கு ஒன்று, அப்புறம் உயர்கல்விக்கு ஒன்று.
எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர் வந்து எதிர்கட்சி தலைவர்கள் வந்து நீங்க அநாகரிகமாக பேசுவதாக டிடிவி தினகரன் தொடர்ந்து குற்றச்சாட்டு.
எதிர்கட்சி
இல்ல, அதாவது நீங்க வந்து அரசியல் மாண்பு இல்லாம பேசுறீங்க, எதிர்கட்சி தலைவர் ஒருமையில பேசுறீங்கன்னு டிடிவி தினகரன் சமீபத்துல குற்றாலத்தில் நடந்த ஒரு செய்தி சந்திப்பை தெரிவிச்சார்.
எதிர்கட்சிகளை வந்து பேசுறீங்க. தேர்தல் வாக்குறுதிகளை அரசு அரசு.
யாருன்னு சொல்லுங்க, யாரை பேசணும்? அவரை பேசணுமா? எதிர்கட்சி தலைவர்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி தானே. அவரை பேசுனதை காட்ட முடியுமா? சும்மா ஏதாவது பேசக்கூடாது. மாண்பை பத்தி எனக்கு கற்பிக்க வேண்டியதில்லை. நீங்கெல்லாம் பதவிக்கு வந்ததுனால மாண்புமிகு, நாங்கெல்லாம் பிறப்பிலிருந்தே மாண்பு மிக்கவங்க. எங்கள் இனத்தின் மாண்பே மற்றவர்களை மதிக்கிறது தான். என்ன மாண்புமிகு இருக்குது? நீங்க என்ன எடப்பாடியை மதிக்கிறீங்களா? மாண்புமிகு எட எதிர்கட்சி தலைவர்கள்னா எத்தனை எதிர்கட்சி தலைவர்கள் இருக்காங்க கேட்கறதுக்கு போல? எத்தனை எதிர்கட்சி? ஒரு எதிர்கட்சி தலைவர் தானே இருக்காரு. அவர் என்ன மரியாதை கொடுக்குறாங்க? இந்த கட்சியெல்லாம் எனக்கு மரியாதை கொடுக்குதா? பாக்குறீங்களா வலையொலியில? சும்மா போற போக்குல சொல்லிட்டு போறதான். அவர் மரியாதை இல்லாம பேசுற. நீ வர சொல்லுங்க, விழுந்து விழுந்து கும்பிடுவோம் வேணா ஐயா அப்படின்னு கும்பிட்டு கும்பிட்டு பேசிட்டா என்னத்தையும் என்னத்தையாவது பேசிட்டு கூடாது.